அனைவருக்கும் வணக்கம். நக்கீரன் இதழ் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த இதழ். அதிலும் குறிப்பாக இது ஒரு திமுக ஆதரவு இதழ்ங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கு நக்கீரன் இதழ் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த நக்கீரன் இதழ் தமிழ்நாட்டில் நடக்கின்ற படுகொலைகள் குறித்து ஒரு கட்டுரை எதிர்க்கு. அந்த கட்டுரை தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கின்றது என்பதை அழகாக நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம், அதிலும் குறிப்பாக காவல்துறை என்பது ஒரு துப்பற்றவருடைய கைகளுக்குள்ளாக அது மூடி இருக்கிறது, முடக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. இந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த 2024 ஜனவரி தொடங்கி ஜூன் மாதத்திற்குள்ளாக 6 மாதத்திற்குள்ளாக 595 படுகொலைகள் நடத்தப்பட்டிருப்பதாக மிக கடுமையாக குற்றம் சாட்டுகின்றது நக்கீரன் இதழ். அதுவும் பாருங்க, ஒரு திமுக ஆதரவு ஊடகமே இந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற படுகொலைகளை சகித்துக் கொள்ள முடியவில்லை என்றால் எளிய மக்களால் இது எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும், எப்படி சகித்துக் கொள்ள முடியும் என்பதுதான் பொதுவெளியில் மக்கள் வைக்கின்ற கேள்வியாகவும் இருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, இந்த நக்கீரன் இதழ் தான் இந்த செய்தி சொல்லுதுன்னா இன்னொரு விடயத்தை நாங்க சுட்டிக்காட்ட விரும்புறோம். சில நாட்களுக்கு முன்னதாக பொதுவெளியில செய்தியாளர்கள் மத்தியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பயங்கர செய்தியை நமக்கெல்லாம் நடுக்கத்தை, பதட்டத்தை, பதற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செய்தி சொன்னார். அது பதட்டத்தையோ பதற்றத்தையோ உண்டு பண்ணாலும் அது உண்மையை தான் நடந்ததுதான் அவர் சொன்னார். அப்படி என்ன சொன்னார் அப்படிங்கிறது நாம எல்லாம் கேள்வி கேட்கலாம். என்ன சொன்னார்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 5000 படுகொலைகள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி மிக கடுமையாக பேசினார். அப்படி அன்புமணி ராமதாஸ் பேசினத்துக்கு எதிர்வினையாகவோ அல்லது மறுப்பு தெரிவிக்கும் விதமாகவோ இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் இதுவரைக்கும் எதுவுமே பேசலங்கிறதையே நாம இங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது இருக்கு. அப்ப நக்கீரன் இதை வெளிப்படுத்தினது, ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளிப்படுத்தினது, இந்த இரண்டு இல்லாம மூன்றாவதாக இன்னொரு விடயத்தை உங்களுடைய பார்வைக்கு வைக்கின்றோம். நேற்றைக்கு இந்து தமிழ் திசை நாளேட்டுல பக்கம் 11ல 3 அரசியல் படுகொலைகள் பாருங்க, ஒரே நாள்ல 3 அரசியல் படுகொலைகள் நடந்திருக்குன்னு சொல்லி இந்து தமிழ் திசை நாளேடு செய்தியா வெளியிட்டிருக்கின்றது. ஒரு செய்தி எங்க அப்படின்னா, கன்னியாகுமரியில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜாக்சன் அப்படிங்கிறவரு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
இன்னொன்று, கடலூர் திருப்பாதிப்புலியூரில் அதிமுகவை சேர்ந்த பத்மநாபன் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். மூன்றாவதாக இன்னொரு கொலை, சிவகங்கையில் பாஜக கட்சியை சேர்ந்த செல்வகுமார். இப்படி சொல்லி ஒரே நாளில் காங்கிரஸ் கட்சி, அதிமுக கட்சி, பாஜக கட்சியை சேர்ந்த 3 அரசியல் நிர்வாகிகள், 3 அரசியல் பிரமுகர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ ஒரு நாளைக்கு 3 அரசியல் படுகொலைகள் நிகழ்த்தப்படுவதுதான் திராவிட மாடல் ஆட்சியான்னு சொல்லி பொது வழியில மக்கள் எழுப்புகின்ற கேள்வி என்பது செவிடன் காதல ஊதுன சங்காக இருக்கின்றது இந்த திமுக கட்சிக்காரங்களுக்கு. பொதுவெளியில மக்கள் அதை மட்டும் பேசிக்கல, இன்னொரு முக்கியமான விடயத்தை பேசிக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்துக் கொண்டிருக்கின்றது, உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் போர் தொடுத்துக் கொண்டிருக்கின்ற பாலஸ்தீனத்தில் கூட பாலஸ்தீனியர்கள் உயிர் தப்பிச்சு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யா போர் தொடுத்துக் கொண்டிருக்கின்ற அந்த உக்ரைனில் உக்ரைனர்கள் கூட உயிர் பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில நான் உயிர் பிழைப்பனான்னு சொல்லி ஒவ்வொருவரும், அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் விடிஞ்சா பொழுது விடிஞ்சா எழும்புகின்ற முக்கியமான கேள்வியா இருக்கு. இதை விட இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரண்டாம் உலக போர் நடந்தப்ப தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக சென்னையில ஜப்பான்காரன் குண்டு போட போறான்னு சொல்லி செய்தி பரவுச்சு. அந்த செய்தி பரவன உடனே சென்னையில இருந்தவங்க ஏற்கனவே அவங்க மூதாதையருடைய நிலங்களுக்கு, மூதாதையருடைய கிராமங்களுக்கு சென்னையில இருந்தவங்க எல்லாம் கிளம்பி வெளியேறிட்டாங்க. சென்னையே அன்னைக்கு காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு அதே கதி, அதே இரண்டாம் உலக போர் கட்டத்துல தமிழ்நாட்டுல சென்னையில் நடந்த நிலைதான், அந்த கதிதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க. தமிழ்நாட்டில் இருந்தா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, தமிழ்நாட்டில் இருந்தா உயிர் பிழைக்க முடியாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டை விட்டு இன்னைக்கு பல பேர் வெளியேறாங்க. அதிலும் குறிப்பாக அரசியல்வாதிகள் இன்னைக்கு உல்லாச பயணமா வெளிநாட்டுக்கு போயிட்டு வரான்னு சொல்லி ஒரு வருஷம் 6 மாசம் 2 மாசம் சொல்லி இன்னைக்கு வெளியே சுற்றுலாவா கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் இருக்கு. இந்த பெருமையெல்லாம் யாருக்கு சேரும்? திராவிடா மாடல் ஆட்சி, இந்த திரு ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு தான் இந்த பெருமையெல்லாம் சேரும். உயிருக்கு அவ்வளவு உத்தரவாதம் கொடுத்து வச்சிருக்காரு. மக்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்வுக்கு அவ்வளவு உத்தரவாதம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில இருக்கிறது தான் இது எல்லாம் நமக்கு காட்டுது. இப்ப இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல மண்ணினுடைய விளையாட்டா ஒரு பாரம்பரியமிக்க விளையாட்டுகளா பல விளையாட்டுகள் இருக்கு. கபடி, உப்பாரி, கோகோ, சில்லி விளையாடுறது, வளையல் வச்சுக்கிட்டு விளையாடுறது, தாயங்கட்டை விளையாடுறது, தச்சு விளையாடுறது, இப்படி நிறைய விளையாட்டு, கோழிக்குண்டு, கோட்டிப்புள்ளு, இப்படி நிறைய விளையாட்டுகள் இருக்கு. அதே மாதிரி நரி உள்ள இருக்கா வெளியே இருக்கா ஒரு பாட்டு, ஒரு விளையாட்டு இருக்கு. அந்த விளையாட்டினுடைய தொடக்கத்துல ஒரு பாட்டு பாடுவாங்க. அது என்ன பாட்டுன்னா, கொலகொலையா முந்திரிக்கா நர நரையா சுத்தி வா. என்ன கொலகொலையா முந்திரிக்கா நர நரையா சுத்தி வான்னு சொல்லி அந்த விளையாட்டுடைய தொடக்கத்துல பாடுகின்ற பாட்டு.
இப்ப அந்த பாட்டை அப்படியே மாத்துறாங்க. யாரு மாத்துறாங்க தெரியுமா? எளிய மக்கள்லாம் கிடையாது, அரசியல்வாதிகளே மாத்துறாங்க. எப்படி மாத்துறாங்கன்னா, கொலை கொலையா நடக்குது தமிழ்நாட்டுல, அதுக்கு உடந்தையா இருக்குது திராவிட மாடல் ஆட்சி. என்ன கொலை கொலையா நடக்குது தமிழ்நாட்டுல, அதுக்கு உடந்தையா இருக்குது திராவிட மாடல் ஆட்சி. இதுதான் இப்ப சூழல். தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு 3 அரசியல் படுகொலைகள் நடக்குது, அதுக்கு திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம்.